வணக்கம் மக்களே, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வேல்மாறல் மகாமந்திரம் படிப்பதால் உண்டாகக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானோட அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம். எந்த குறை தீரணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். குறிப்பாக வினைகளை தீர செய்து நன்மைகளை தரக்கூடிய மந்திரம் இது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். 48 நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரம் படிப்பது சிறப்பானது. மனபயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். குறிப்பாக முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். குறிப்பாக வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் இது போன்ற முருகனுக்கு உகந்த விரத நாட்களில் இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை எளிமையான முறையில் பூஜை செய்து பாராயணம் செய்தால் அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். வேல்மாறல் மந்திரத்தை உண்மையான பக்தியோட உள்ளன்போட நம்ம பாராயணம் செஞ்சுட்டு வரும்போது அந்த முருகப்பெருமான், அந்த கந்த கடவுள் நமக்கு நேராக வந்து காட்சி கொடுப்பார். எந்த ரூபத்திலையாவது வந்து காட்சி கொடுப்பார். இது வந்து 100% உண்மை. இது என் அனுபவ உண்மை இது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உண்மையான அன்போட பக்தியோட நீங்கள் வந்து வேல்மாறல் மந்திரம் டெய்லி படிக்கும்போது முருகன் நம்மளோட இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியை நமக்கு காட்டுவார். அவர் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். மயில் ரூபத்துலேயோ சேவல் ரூபத்துலேயோ வந்து நமக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவார். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன வேண்டுதலை நினச்சி இதை நம்ம பாராயணம் பண்ணுறோமோ அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அனைத்து பிரச்சனைகளுக்குமான அருமருந்து தான் இந்த வேல்மாறல் என்னும் மகா மந்திரம். எனவே நோய் தீரணும் இல்லை பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை படித்து வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.